ஓம் சாந்தி. ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் உண்மையான ஹோலியை கொண்டாடுவதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப் தாதாவிற்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம். பாபாவுடைய கண்களிலிருந்தும் நெற்றியிலிருந்தும் அன்பு மற்றும் சக்திகளின் அதிர்வலைகளை அனுபவம் செய்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில பாபா நமக்காக கூறியிருக்கின்ற ஞான கருத்துக்களை நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்வோம். நீங்கள் கேட்கக்கூடிய இந்த தியான வர்ணனைகளை உங்களுடைய மனதில் பதிய வைத்து அனுபவம் செய்வதற்காக முயற்சி செய்யலாம். நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு அழகான நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா பாப் தாதாவுடைய மிகவும் அதிர்ஷ்டமான தூய்மையான குழந்தை ஆவேன். நான் ஹோலி கொண்டாடுவதற்காக பாப் தாதாவிற்கு முன்னால் இருக்கின்றேன்.
நான் பரமாத்மாவின் உயர்ந்ததிலும் உயர்ந்த தொடர்பில் இருக்கக்கூடிய மகான் பவித்திரமான பூஜ்ய ஆத்மா. என்னுடைய மனதிலிருந்து மேரா பாபா, என்னுடைய பாபா என்று வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாபாவும் சொல்கின்றார், என்னுடைய குழந்தாய். மேலும் பாபாவுடைய தெய்வீக நிறங்கள் என் மீது படிந்து விட்டன. நான் பாபாவுடன் இணைந்திருக்கின்றேன். பாபா என் மீது ஞானத்தினுடைய பன்னீரையும் குணங்கள் மற்றும் சக்திகளின் நிறங்களையும் என் மீது தெளிக்கின்றார். பாபாவுடைய இந்த அலௌகீகமான நிறங்களினால் நான் தெய்வாத்மாவாக ஆகிவிடுகின்றேன். என்னுடைய ஆத்மா மற்றும் உடல் தூய்மையாகிவிடுகின்றன.
இந்த தெய்வீக தொடர்பின் நிறங்களினால் கலியுகம் இறுதி வரையும் என்னுடைய தூய்மையின் ரூபத்திற்கு பூஜைகள் நடக்கின்றன. நான் பாப் தாதாவின் பாக்கியசாலி குழந்தை. இரு புருவத்திற்கு மத்தியில் அமர்ந்திருக்கக்கூடிய இரு புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ராஜா குழந்தை ஆவேன். கண்ட்ரோலிங் பவர், கட்டுப்படுத்தும் சக்தி, ரூலிங் பவர், வழிநடத்தும் சக்தியை கொண்ட மாஸ்டர் சர்வசக்திவான் சொரூபத்தில் இருக்கின்றேன். இரக்க மனமுடைய ஆத்மாவாகிய நான் மற்ற அனைத்து ஆத்மாக்களையும் கூட அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி அதிகாரியாக ஆக்குகின்றேன். இது என்னுடைய உயர்ந்த மறுபிறவி வாழ்வு.
எவற்றையெல்லாம் நான் என்னுடைய சன்ஸ்காரம் என்று நினைத்திருந்தேனோ அந்த பழைய சன்ஸ்காரங்கள் அனைத்தையும் யோக அக்னியின் மூலமாக அந்த அனைத்தையும் யோக அக்னியின் மூலமாக பஸ்பம் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை என்னும் டிக்ஷனரியிலிருந்து இந்த பழைய சன்ஸ்காரங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டன. கனவுகளில் கூட இனி அந்த சன்ஸ்காரங்கள் என்னிடம் வரவே முடியாது. நான் பிறவி எடுத்த உடனே பாபாவிடமிருந்து மனம் என்ற விமானத்தின் உயர்ந்த பரிசு கிடைத்துள்ளது. இந்த விமானத்தின் மூலமாக மூன்று காலங்களுக்கும் நொடியில் செல்ல முடியும். என்னுடைய பாபா என்று சொல்வதால் என்னுடைய மனம் எங்கு போக விருப்பப்படுகின்றதோ அங்கு என்னால் போய் சேர முடியும். என்னுடைய பாபா என்று நான் மனப்பூர்வமாக சொல்கின்றேன்.
பாப் தாதா எனக்கு தைரியம் என்ற இறக்கைகளை கொடுத்திருக்கின்றார். நான் ஒரு அடி தைரியமோடு எடுத்து வைத்தால் ஆயிரம் மடங்கு உதவியை பாபா கொடுப்பார் என்பதை பாப் தாதா எனக்கு உறுதிமொழியாகவும் வரதானமாகவும் கொடுத்திருக்கின்றார். எவ்வளவு பெரிய கடுமையான சன்ஸ்காரமாக இருக்கலாம், நான் தைரியத்தை ஒரு பொழுதும் இழப்பதில்லை. என்னுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. நான் பாபா உடையவன், பாபா என்னுடையவர். சர்வசக்திவான் பாபா என்னுடைய உதவியாளர். கம்பைண்டாக இருக்கின்றேன். சர்வசக்திவான் இணைந்திருக்கக்கூடிய பாபா மீது எனக்கு முழு உரிமை இருக்கின்றது. அவர் என்னுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டவர்.
இந்த சக்திசாலியான மனநிலையில் நான் எனக்குள் இருக்கக்கூடிய தொல்லை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பழைய சன்ஸ்காரை பகவான் முன்பு அர்ப்பணிக்கின்றேன். கோபம், வெறுப்பு அல்லது சோம்பேறித்தனம், ஒத்தி போடக்கூடிய சன்ஸ்காரம் எதுவாக இருந்தாலும் பாப் தாதாவிற்கு முன்னால் அர்ப்பணம் செய்து விடுவோம். இந்த லேசான மனநிலையில் என்னுடைய மனம் ஊக்கம் உற்சாகத்தினால் நடனமாடுகின்றது, மகிமையை பாடிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் இந்த உற்சவத்தின் உற்சாகத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். இந்த மகிழ்ச்சியான மனநிலையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.